எல்லாருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இந்த பார்ட் ஃபைவ் வீடியோவில் கொடைக்கானலில் நாங்கள் சுற்றி பார்த்த இடங்களில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக இது ஒரு ஆன்மீகம் ப்ளஸ் நேச்சர் ரெண்டும் கலந்த ஒரு travel experience. Part one to part ஃபோரில் இதை பற்றி நாங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் part one to part four வீடியோஸை பாருங்கள். சரி, இப்போ நேராக நம்ம பார்ட் ஃபைவ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் கோக்கர்ஸ் வாக். அதை பற்றி பார்ட் ஃபோர் வீடியோவில் பேசியிருக்கோம். அடுத்து நாங்கள் போன பிளேஸ் சலேத் மாதா சர்ச். இந்த சர்ச் வந்து நூற்றம்பது வருஷம் பழமையான கட்டிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பிரெஞ்சு கட்டிடக்கலையை பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. அந்த இடம் நல்ல பீஸ்ஃபுல்லான பிளேஸாக இருந்தது. நாங்கள் போன டயத்தில் க்ரௌடு இல்லை, ஏன் சொல்ல போனால் ஒருத்தர் கூட அங்கே இல்லை. சர்ச் ஸ்டெப்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது. அதில் தேவைப்பட்டால் மெழுகுபத்தி வாங்கிட்டு போய் அந்த கோயிலில் ஏற்றலாம். சர்ச்சுக்கு உள்ள ஃபோட்டோ எடுக்க அலௌடா அலௌடு இல்லையா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் போன டயத்தில் யாரும் இல்லை. அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நாங்கள் ஃபோட்டோ எடுக்க விரும்பலை. அதனால் சர்ச்சுக்கு வெளியில் அதோட சரௌண்டிங்கில் உள்ள பிளேசஸில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்த ஃபோட்டோவை இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கோம். சர்ச்சுக்கு அப்புறம் டிரைவர் எங்களை கூட்டு போன இடம் ரோட்டுக்கு மேலே உள்ள ஒரு ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸ் பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் ஃபோட்டோஸ் வந்து இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபால்ஸோட பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். அந்த ஃபால்ஸில் தண்ணியே இல்லை. பாறைகள் எல்லாம் ரொம்ப வந்து ஸ்டீப்பாக பாசி எல்லாம் படர்ந்து இருந்தது. ரொம்ப ஸ்லிப்பரியாகவுமே வந்து அங்கே இருந்தது. அது வழுக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த பாறை மேலே ஏறி நிறைய ஃபோட்டோ எடுத்தேன். அதில் சில ஃபோட்டோவை இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அந்த ஃபால்ஸை சுற்றி நிறைய குரங்குகள் இருந்தது. குரங்குகள் மட்டும் இல்லை, அந்த ஃபால்ஸ் பக்கத்துலேயே நிறைய அந்த பேப்பர் ட்ரீ வந்து மக்கி போன நிலையில விழுந்திருந்தது. நான் டிரைவர்கிட்ட கேட்டேன், இந்த ஊர்க்காரங்க இந்த பேப்பர் ட்ரீயை கட் பண்ணி எடுத்துட்டு போய் விறகா யூஸ் பண்ண மாட்டாங்களா, ஏன் எல்லாம் அப்படியே கிடக்கு அப்படின்ட்டு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், பேப்பர் ட்ரீ வந்து விறகு மாதிரி எடுத்துட்டு போய் யூஸ் பண்ண முடியாது, அதுலேருந்து ஸ்மோக், அதாவது புகை வந்து அதிகமாக வெளியில் வரும். அந்த புகையை வந்து நம்ம சுவாசிச்சோம்னா மூச்சு திணறலே வந்துருமா. அதனால் அந்த பேப்பர் ட்ரீ அப்படியே மக்கி போகிற அளவுக்கு அது அங்கே எத்தனை வருஷம்னாலும் அது அப்படியே அங்கேருந்து அதை விட்டுட்டு போயிடுவாங்களாம். ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த பேப்பர் ட்ரீ எல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி நிறைய பழங்கள் தர மாதிரி வந்து மரங்கள்லாம் இப்போ நட ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஸோ அதனால் இந்த மரங்கள்லாம் நல்லா வளர்ந்தா ஃப்யூச்சரில் வந்து அங்கே உள்ள குரங்குகள், அப்புறம் மரத்தில் வாழ்கிற பேர்ட்ஸ், அனிமலுக்கெலாம் வந்து நிறையா வந்து ஃபுட்டு கிடைக்கும். ஏன்னா பழங்கள் வந்து அவங்களுக்கு உணவாக உணவாக கிடைக்கும். இல்லைன்னா அங்கே உள்ள அந்த குரங்குகளும் மற்ற விலங்குகளும் வந்து பசியால் வந்து வாட வேண்டிதான். நாங்கள் கொண்டு போன கொய்யாப்பழம் அப்புறம் ஸ்நாக்ஸில் கொஞ்சம் குரங்குகளோட ஷேர் பண்ணிவிட்டு நாங்கள் அடுத்த பிளேஸ்க்கு மூவ் ஆக மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த பிளேஸ் பற்றி எங்களுடைய அனுபவங்களை அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறோம். இது வரைக்கும் இதை பொறுமையாக பார்க்கவும் கேட்கவும் செஞ்ச எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.